அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா அஸ்ரஃபில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். ஆளுமை மிக்கோனும் ஆற்றல் படைத்தோனும் ஆகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். இன்னும் சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் ஈட்டி முனையில் நிறுத்தினாலும் ஈமானை இழக்க மாட்டோம் என்று இறுதி வரை வாழ்ந்து காட்டிய எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அன்னாரினுடைய அடிச்சுவற்றை அப்படியே பின்பற்றி வாழ்ந்தும் மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், சுஹதாக்கள், ஸ்வாலிஹீன்கள், நல்லோர்கள், வல்லோர்கள், வலிமார்கள், குறிப்பாக இங்கு கூடியுள்ள உங்களின் மீதும் என் மீதும் பெற்றோர்மார்களின் மீதும் உஸ்தாதுமார்களின் மீதும் அல்லாஹுவின் வற்றாத கருணை என்றென்றும் குன்றாமல் குறையாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். இவ்விழாவில் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு சுந்தர நபியின் சுன்னத்தை சொல்லி சுவனத்தை அடைவோம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஃபதுலி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எம் பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களினுடைய நேசமும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வினுடைய பொருத்தமும் கிடைக்க வேண்டும் என்றால் இஸ்லாமிய மார்க்கம் சொன்ன அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை கட்டமைக்க வேண்டும். நாயகத்தினுடைய சுன்னத்தை அடிப்பிறழாமல் வாழ்வது ஒவ்வொரு முஸ்லிமான ஆண்கள் பெண்களின் மீது கட்டாய கடமையாக்கப்பட்டுள்ளது. அல்லாஹு தாலா தன் அருள்மறையாம் திருமறையிலே கூறுகிறான், இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபியூனி. என்னுடைய விருப்பம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால், என்னுடைய நேசம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் நீங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய சுன்னத்தை பின்பற்றுங்கள் என்று கூறினான். நாயகத்தினுடைய சுன்னத்தை பின்பற்றினால் மட்டுமே அல்லாஹ்வினுடைய பொருத்தம் கிடைக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. எம் பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், அலைக்கும் பி சுன்னதி வ சுன்னதி ஹுலஃபாயி ராஷிதின் அல் மஹதியின். நீங்கள் என்னுடைய சுன்னத்தை பற்றி பிடியுங்கள் என்றும் என்னுடைய கலிஃபாக்களான 4 பேர்களுடைய சுன்னத்தை நீங்கள் பற்றி பிடியுங்கள் என்றும், எந்த அளவிற்கு என்று சொன்னால் நீங்கள் கடவாய்ப்பல்லில் கடித்து உறுதியாக வைத்துக் கொள்வதைப் போல என்னுடைய சுன்னத்தை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். நாயகத்தினுடைய சுன்னத்தை முழுவதுமாக பின்பற்றுவர்கள் யார் என்று இப்போது அல்ல, கியாமத் நாள் வரை நாம் பார்த்தால் ஸ்வஹாபாக்களாகத்தான் இருக்க முடியும். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இதுவரை என் வாழ்நாளில் நாயகத்தினுடைய எந்த ஒரு சுன்னத்தையும் நான் விட்டதே இல்லை. காரணம், நான் மறந்தும் கூட விட்டிருந்தால் எங்கே நான் வழிதவறியவனாக ஆகிவிடுவேனோ என்று பயந்து இதுவரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய எந்த ஒரு சுன்னத்தையும் நான் விட்டதே இல்லை என்று சொன்னார்கள் அபூபக்கர் நாயகம்.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சம்பவத்தை நாம் புரட்டி பார்க்கின்ற சமயத்திலே அவர்கள் விரட்டி விரட்டி நாயகத்தினுடைய சுன்னத்தை பின்பற்றி இருக்கிறார்கள். அவர்கள் மக்காவிலே ஹஜருல் அஸ்வத்திலே நின்று கொண்டு சொன்னார்கள், நீ ஒரு கல், நீ ஒரு கல், உன்னால் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை, உன்னால் எந்த ஒரு இடையூறும் இல்லை, இருந்தாலும் நான் உன்னை முத்தமிடுகிறேன். காரணம், எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உன்னை முத்தமிட்டதால் நான் உன்னை முத்தமிடுகிறேன் என்று சொன்னார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செல்லுவார்கள், செல்லுகின்ற இடத்திலே அமர்ந்து விடுவார்கள். காரணம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அமர்ந்தார்கள், எனவே நான் இங்கே அமர்கிறேன். அவர்கள் இங்கே சிரித்தார்கள், எனவே நான் சிரிக்கிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இங்கே அழுதார்கள், எனவே நான் அழுகிறேன். இங்கே ரசித்தார்கள், எனவே நான் ரசிக்கிறேன் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நாயகத்தின் மீது கொண்ட காதல் அவ்வாறு இருந்தது. இன்று நாம் நம் நிலையை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறுகிறான், 25க்கும் மேற்பட்ட இடங்களிலே நீங்கள் நபிக்கு கட்டுப்பட்டு நடங்கள் என்று கூறியிருக்கிறான். செருப்பு அணிவது முதல் சிம்மாசனம் ஆளும் வரை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அத்துணை வழிமுறையும் இந்த உம்மத்திற்கு காட்டிவிட்டு சென்றார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், என்னுடைய உம்மத்தினர் அனைவரும் சுவர்க்கத்திற்கு செல்வார்கள் மறுத்தவர்களை தவிர என்று சொன்னார்கள். ஸ்வஹாபாக்கள் கேட்டார்கள், மறுத்தவர்கள் என்றால் யார் ரசூலுல்லாஹ்? அப்போது சொன்னார்கள், யார் என்னுடைய கட்டளைக்கு வழிபடவில்லையோ, யார் என்னுடைய சுன்னத்தை ஹயாத்தாக்கவில்லையோ அவர்கள்தான் மறுத்தவர்கள் என்று கூறினார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் 780க்கும் மேற்பட்ட சுன்னத்துக்களை மக்களுக்கு சொல்லி இருக்கிறார்கள். சொல் ரீதியாகவும் செயல் ரீதியாகவும். அவர்கள் தூங்கி எழுந்தால் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுங்கள், நீங்கள் சாப்பிடும் பொழுது பிஸ்மில்லாஹ் என்று கூறி சாப்பிடுங்கள், நீங்கள் தண்ணீர் குடிக்கும் பொழுது அமர்ந்து கொண்டு குடியுங்கள் என்று நாயகம் அவர்கள் சொன்னார்கள். இன்று அறிஞர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் நின்று கொண்டு தண்ணீர் குடிப்பதனால் தண்ணீர் கிட்னியில் நேராக விழுவதனால் கிட்னி பாதிப்புக்கு உள்ளாகிறது என்று. நீங்கள் வீட்டிற்குள் நுழைந்தால் வலது காலை எடுத்து வைத்து நுழையுங்கள், வெளியேறினால் இடது காலை எடுத்து வைத்து நுழையுங்கள், வெளியேறுங்கள். மஸ்ஜிதிற்கு சென்றால் வலது காலை வைத்து நுழையுங்கள். நீங்கள் வீட்டிற்குள் சென்றால் வலது காலை எடுத்து வைத்து செல்லுங்கள், வெளியேறும் பொழுது இடது காலை எடுத்து வையுங்கள். நீங்கள் மஸ்ஜிதிற்குள் சென்றால் வலது காலை எடுத்து வையுங்கள், வெளியேறும் பொழுது இடது காலை எடுத்து வையுங்கள். இன்னும் நீங்கள் எந்த செயலை செய்தாலும் வலப்பக்கத்திலிருந்து செய்யுங்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தலை சீவும் பொழுது தன் வலது பக்கத்திலிருந்து தான் சீவுவார்களாம். 200 கோடி முஸ்லிம்கள் தலைவராக ஏற்றுக்கொண்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, இன்று நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்பதனை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் சபையிலே அவர்கள்தான் முதலில் சலாம் சொல்வார்களாம். நாயகம்தான் முந்திக் கொண்டு சலாம் சொல்வார்களாம் அவர்களுடைய சபையிலே.
இதை பார்த்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், காலமெல்லாம் நாயகம் அவர்கள் முதலில் சலாம் சொல்கிறார்கள், ஒரு முறையாவது நான் சலாம் சொல்லிவிட வேண்டும் அவர்களுக்கு முன்னால் என்று சொல்லிக்கொண்டு நாயகம் அவர்கள் வருவதை பார்த்து பின்னாடியே செல்கிறார்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நாயகத்திற்கு முன்னால் பார்ப்பது போல பின்னால் பார்க்கிற ஞானமும் இருக்கிறது. நாயகம் அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருவதை பார்த்துவிட்டு திரும்பி சொன்னார்கள், அஸ்ஸலாமு அலைக்கும் யா அபூபக்கர் என்று. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், ஒரே ஒரு தடவை அந்த வாய்ப்பை நீங்கள் எனக்கு கொடுக்க கூடாதா ரசூலல்லாஹ்? ஒரு முறை நான் உங்களுக்கு சலாம் சொல்லக்கூடாதா என்று கேட்டார்கள். அப்பொழுது கண்மணி நாயகம் அவர்கள் அருமையாக சொன்னார்கள், நன்மையில் உன்னை விட நான் அதிகம் தேவையுள்ளவன் என்று சொன்னார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு முறை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வழியிலே வருகிறார்கள். எதையோ யோசித்துக் கொண்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அஸ்ஸலாமு அலைக்கும் யா உமரே உஸ்மானே என்று சொன்னார்கள். அப்பொழுது அவர்கள் கவனிக்கவில்லை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடனே கேட்டார்கள். உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் முறையிட்டார்கள், நான் சலாம் சொன்னேன், என்னுடைய சலாத்திற்கு அவர்கள் பதில் சொல்லவில்லை என்று. என்னவென்று விசாரித்த பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நான் மறுமையின் சிந்தனையில் இருந்ததால் நான் கவனிக்கவில்லை என்று சொன்னார்கள். நான் மறுமையின் சிந்தனையில் இருந்ததால் கவனிக்கவில்லை என்று சொன்னவுடன் அபூபக்கர் நாயகம் சொன்னார்கள், நீங்கள் உண்மையின் மீது இருக்கிறீர்கள் என்று சொல்லி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சமாதானம் செய்து வைத்ததாக வரலாறுகள் காணப்படுகின்றன. இப்படி சஹாபாக்களுக்குள்ளே சின்ன சின்ன சண்டைகள் வந்திருக்கிறது சலாமிற்காக. இன்று நாம் யாருக்கு சலாம் சொல்கிறோம்? வீட்டுக்குள்ள போகும்போது சலாம் சொன்னா காசுல அடுத்த வீட்டை பாருங்கிறாங்க. போனை எடுத்தோன்னே ஹலோ ஹாய், ஒரு சலாம் இன்னைக்கு கிடையாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எனக்கு பிறகு இரண்டு விஷயங்களை நான் உங்களிடம் விட்டு செல்கிறேன். ஒன்று அல்லாஹுவின் வேதமான திருக்குர்ஆன், மற்றொன்று அல்லாஹுவின் தூதரான என்னுடைய சுன்னத்துக்கள். இவை இரண்டையும் நீங்கள் பற்றி பிடிக்கும் காலமெல்லாம் நீங்கள் வழிதவறியவராக ஆக மாட்டீர்கள் என்று சொன்னார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாயகத்தினுடைய சுன்னத்தை பின்பற்றி வாழ்ந்து ஜன்னத்தில் நுழைய வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் உஸ்தாதுமார்களுக்கும் பெற்றோர்மார்களுக்கும் கிருபை செய்வானாக என்று துஆ செய்து உரையை முடித்தவளாக விடைபெறுகிறேன். வாஹிர் தௌஹான் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.